ரஷ்யா அமெரிக்கா யுத்தம் வந்தாலும் பிரச்சனை, வராட்டியும் பிரச்சனை அப்படிங்கிறத ஏற்கனவே விரிவா பார்த்தோம். காரணம் என்ன? இவனுங்க அதுக்கான முழு தயார் நிலைக்கு போயிடுவாங்க. ரெண்டு பேர்களும் அடிச்சுக்கிறக்கான முழு தயார் நிலைக்கு போயிட்டு அந்த இடத்துல நின்னுக்குவாங்க. ஆனா போட்ட எஃபர்ட், செஞ்சு வச்ச ஆயுதங்கள், அந்த செலவை ஈடுகட்ட அதில் சில டெக்னாலஜிகளை உருவிட்டு ரிமோட்டெல்லாம் ஒழிச்சு வச்சுட்டு ஆயுதத்தை விற்பாங்க. அதே மாதிரி ஆயுதத்தை செய்ய மற்ற நாடுகள் தயாராகும். ஆட்டோமேட்டிக்காக ரேஸ் வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு மினி யுத்தமாக மாறும். அந்த யுத்தத்தில் இந்த ரெண்டு பேருமே ஆப்சண்ட் ஆயிடுவாங்க. வெளியில இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நேக்கா தப்பிச்சு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி உலகம் மாறி போயிடும். இப்போ அதில் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டார்கள். என்ன அப்படின்னா, ரொம்ப காலமாக ஏற்கனவே பழைய பனிப்போர் காலத்துல கடைசி கட்டத்துல போய் நின்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்பிட்டாங்க. என்னையா போய் நின்னாங்க இல்லைங்கிற மாதிரி திரும்பிட்டாங்கிற அப்படின்னு கேட்டா, நிலவுல அணு ஆயுதம் போடு. எப்படி ரஷ்ய அணு ஆயுதம் ரஷ்ய தலைவர்களே இல்லை அப்படின்னா டக்குன்னு அதுவே ஆப்ரேட் ஆகி அமெரிக்கா ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிச்சிருமோ, அதே போல நம்ம நிலவுல கொண்டு போய் வச்சிருவோம். அது பக்கத்துலேயே முக்கியமான ஆட்களை கொண்டு போயிடுவாங்களோ என்னமோ, நமக்கு தெரியல. ஏன்னா அணு ஆயுதத்தை ஆப்ரேட் பண்ண ஒரு டீம் வேணும், அந்த டீம் இருக்கும். அது போக இங்கே பூமியில உள்ள ஹெவி வெயிட்டான ஆட்கள் போகணுமே அப்படின்னு கேட்டா, ஏனே அவனை கூப்பிட்டு போயிடுவோம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லடா, அதுக்கெல்லாம் ஏற்பாடு இருக்கு, எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லுவோமா அப்படின்னு எது திட்டம் வச்சிருந்தாங்களான்னு தெரியல. அதுக்கடுத்து அமெரிக்கா அப்படி சொல்லுவோம், ரஷ்யா நானும் கொண்டு போய் வைப்பேன் அப்படின்னாங்க. அப்புறம் உலகத்துல எல்லா பையிலும் போட்டி போட்டாங்க. எங்க நிலவுல போய் அணு ஆயுதத்தை வைக்கிறது. பூமியில ஒரு பிரச்சனை வந்து இங்க ஆப்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையோ ஏதோ ஒரு சூழ்நிலை அங்கிருந்து எடுத்து இங்க தூக்கி வீசுறது. எப்படி அதெல்லாம் சாத்தியமாப்பா? எங்களுக்கு கோபம் வந்தா நாங்க தூக்கி வீசுவோம். நிலவுல அணு ஆயுதம் கேட்க எப்படி இருக்கு? பதறுதா? இதை பதட்டம் தான் எனக்கு வேணும். வச்சதுக்கப்புறம் கை கால்லாம் நடுங்கும்ல. நான் போடுற ஜீவோவை தான் நீங்க எல்லாம் ஏத்துக்கிட்டு நடக்கணும். உங்க ஊர்ல ஜீவோவே போடக்கூடாதுன்னா போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா அடிச்சு ஏத்தலான்னு ரெண்டு பயலுகளும் மல்லு கட்டினாங்க. அதுக்கப்புறம் ஆகாயம் பொது உடைமை அப்படிங்கிற மாதிரி பல சித்தாந்தங்கள் உள்ள குதிச்சு மானே தேனே பொன்மானேன்னு அந்த ரெண்டு பயலுகளும் சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. ஒருத்தனும் மேல இருக்க வேணாம் அப்படின்னு. இப்ப சமீப காலத்துல இந்த ரஷ்யா அமெரிக்கா பிரச்சனை வர்றதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மிசைல்கள் ரொம்ப பாடாப்படுத்துது. அதுவும் இந்த ஆளில்லா விமானம் பண்ற வேலையை கேட்கவே வேணாம். பாதுகாப்பான இடம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதாட்டிக்கேன்னா அமெரிக்கா பயந்துருச்சு. அமெரிக்கா மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகமும் பயந்துருச்சு. அமெரிக்கா அதை சரி பண்றக்கூடிய இடத்த நோக்கி நகர்ந்துருச்சு. என்னடா அப்படின்னு கேட்டா, கோல்டன் டோம் அப்படின்னு சொல்லி வானத்திலே விரிச்சு வச்சிருவோம். ஒரு சேட்டலைட்டு, அந்த சேட்டலைட்லேயே மிசைல் இருக்கும். ஒரு சேட்டலைட்டு ஒரு மிசைல்னு கிடையாது. மிகப்பெரிய நெட்வொர்க்கா அமெரிக்கா முழுக்க ஆகாயத்துல வச்சிருவோம்.
தப்பி தவறி ஆளில்லா விமானம் வந்தாலும் சரி, மிசைல்கள் வந்தாலும் சரி, ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்தாலும் சரி, ஓர்ஸ்னிக் 1 2 3ன்னு அவன் 100 வருஷம் கண்டுபிடிச்சாலும் சரி, அந்த அமெரிக்க எல்லைகள் வான்வெளிக்குள்ள நுழைஞ்ச உடனே அதை சேட்டலைட்டுகள் ஸ்மெல் பண்ணும், இன்னொரு சேட்டலைட்ல இருக்கக்கூடிய மிசைல் அடிச்சு தூக்கிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ப்ரோக்ராமை போட்டு ஃபண்டை போட்டு ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இனி அதை பொறுத்து தினமும் வார வாரம் அப்டேட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. ஒரு நாள் லான்ச் பண்ணிட்டோன்றுவாங்க. ஏன்னா எந்த ப்ராஜெக்டையும் ஆற போட மாட்டார்கள். சின்சியராக தீவிரமாக நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அமெரிக்கா உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ அதுலேயே அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதாவது கொள்ள காலமாக நிலவுல போய் ஒரு ரியாக்டரை வைங்கடாங்கிறேன், கேட்டு தொலைய மாட்டேறீங்க. 5 வருஷத்தில் வைக்கிறீங்க, முடிஞ்சா 40 கிலோ வாட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நோ 100 கிலோ வாட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணு அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படின்னா, அமெரிக்காவை பாதுகாக்கிறதுக்கு நிலவு வரையும் கொண்டு போய் ஆயுதத்தை வைக்க போகிறோம். பின்னாடியே ரஷ்யா வருவானே அப்படின்னு கேட்டா, நிலவுல உள்ள அமெரிக்காவை பாதுகாக்க அதுக்கடுத்து உள்ள கிரகங்களை நோக்கி போவோம், இப்போ என்ன கெட்டு போச்சு அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி போக முடியுமா அப்படின்னு கேட்டா, விஞ்ஞானத்துல சமகாலத்துல முடியாதுன்னு ஒண்ணு இல்லடா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் பேசும். உண்மையும் கூட. அது அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது கடைசியில கலியுக எண்டில் அழிஞ்சு போயிரும்னு வச்சுக்கலாம். பார்க்க நம்ம இருப்போமா தெரில சாமியெல்லாம். காரணம் பல விஷயங்களை ராக்கெட் வேகத்துல பண்ணி சமகாலத்திலேயே நிகழ்த்தி காட்டிடுறாங்க. சில விஷயம் படுத்து தூங்குது, எப்ப தாத்தா காலத்துல இருந்து இப்ப வரையும் படுத்து தூங்குது. அதனால நிலவுல ஆயுதம் நம்ம இருக்கும்போது வருமா தெரில. நிலவுல முதல்ல ஆயுதங்கள் வருமா, அதுவும் அணு ஆயுதங்கள் வருமா தெரில. ஆனா இப்ப அமெரிக்கா திட்டத்தை போட்டுருச்சு, 2030க்குள்ள அங்க ஒரு நியூக்ளியர் ரியாக்டரை வைக்கிறோம், அமெரிக்கா தான் கில்லின்னு நிரூபிக்கிறோன்ட்டாங்க. இனி ரஷ்யாவும் சீனாவும் குதிப்பாங்க. இதுக்கடுத்து ஏற்கனவே பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் இந்த சேட்டலைட்டுகளை பூமியில இருந்து வீழ்த்த முடியாம ரொம்ப சிரமப்படுறோம், இந்த ரஷ்ய பையெல்லாம் ரொம்ப ஆடுறேன் அதை வச்சுக்கிட்டுன்னா அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை நோக்கி ஓடுவாங்க. இந்த சேட்டலைட்டை வீழ்த்தக்கூடிய மிசைல் இந்தியாவை கண்டுபிடிச்சிருச்சு, இந்தியா வச்சிருக்கு. அப்ப இந்தியா அடுத்து எங்க போகும்? நிலவுல அணு ஆயுதம் அப்படின்னு போகும். ஆனா நம்மளாம் போறதுக்கு முன்னாடி அண்ணன் அமெரிக்கா அங்க செட் பண்ணி நிக்கணும். இல்லாட்டி நம்ம அப்படி ஒண்ணு யோசிச்சாலே உலகத்தோட அழிவு, இயற்கையோட அழிவு அப்படின்னு தடைகள் போடுவேன் அப்படின்னு பேசுவாங்க. அவனுங்க யோசிச்சா விஞ்ஞானத்தோட மகிமை, அமெரிக்காவோட திறமைம்பாங்க. என்ன பண்றது, அவனுக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு நியாயம், கேட்டு தொலைய வேண்டியதா இருக்கு. சரி கிடக்கட்டும். பயப்புள்ள நிலவுக்கு அணு ஆயுதம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை நோக்கி போயிட்டாங்க. அவனுங்க அங்கே வச்சு ஆப்ரேட் பண்ணாங்கன்னா பின்னாடியே ரஷ்யா போகும், சீனா போகும், அதுக்கடுத்து உலக நாடுகள் போகும். இப்போ போக முடியுமா அப்படின்னு கேட்டால் சண்டை சச்சரவு வருது. பட் ஆனால் அமெரிக்கா ஒரு ஃபண்டை ஒதுக்கி திட்டத்தை போட்டு வேலையை ஆரம்பி நாள்தோறும் மானிட்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அன்னை அமெரிக்கா இறங்கிட்டான். ரஷ்யா அமெரிக்காவை பொறுத்த வரையும் சண்டை வரவே கூடாது. சண்டை வராமல் போனாலும் பிரச்சனை. இதனால தான் இந்த ரெண்டு பேருக்கு உரசும் போது மட்டும் பெரிய அளவில் பனிக்கால யுத்தம், மழை கால யுத்தம், வெயில் கால யுத்தம் அப்படின்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டு திரிவாய்ங்க. இதுவும் டேஞ்சர் தான். அந்த காலகட்டங்கள்லயும் யுத்தம் நடக்கும்போது என்னெல்லாம் அக்கப்போர் நடக்குதோ அம்புட்டையும் பண்ணுவாய்ங்க. மிகச் சீக்கிரம் இந்த பயலுக ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்ல. நமக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் இருக்கிற வரையும், ஜெலன்ஸ்கி இருக்கிற வரையும் ஒண்ணு சேர வாய்ப்பே இல்ல. உக்ரைன் யுத்தத்த வச்சு தானே அடிச்சுக்கிறார்கள். அப்ப உக்ரைன் யுத்தம் முடிஞ்சாதான் நிலவு தப்பிக்கும். எங்க இந்த யுத்தம் ஆரம்பிச்சப்ப பூமி தப்பிக்குமான்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த யுத்தம் நடக்க ஆரம்பிச்சப்பாடு நிலவே தப்பிக்குமான்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப கொடூரமான பையன் ஜெலன்ஸ்கி. ஒட்டுமொத்த உலகத்தையும் பயமுறுத்துனது இல்லாம, இப்ப நிலவு வரையும் போறதுக்கான பிள்ளையார் சுழி, அச்சாரம் அம்புட்டையும் போட்டது யாரு? ஜெலன்ஸ்கி தான். தலைவன் கெத்து தான். 1000 தான் காமெடியன்னு சொன்னாலும், மிகப்பெரிய அழிவுக்கெல்லாம் சூத்திரதாரியா இருந்தார் அப்படின்னு பின் நாட்கள்ல வரலாறு சொல்லும். அந்த வரலாற்றை படிச்சுப்புட்டு எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்கா தான். இந்த பயல பலி குடுத்துட்டாய்ங்க அப்படின்னு சேர்ந்தும் நம்மள மாரி ஆட்கள் சொல்வார்கள்ங்கிறது தான் எதார்த்தமான உண்ம.